அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது அப்படி என்று சொல்வார்கள். அற்புதமான புதன்கிழமை, தை மாதத்தினுடைய இரண்டாம் நாள். இந்த இரண்டாம் நாள் என்பது மாட்டுப்பொங்கல் கொண்டாடும் ஒரு அற்புதமான நாள். இந்த மாட்டுப்பொங்கலுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். முதல் நாள் பூஜையில் நம்ம என்ன பண்ணுறோம், சூரிய பகவானுக்கு முற்றத்திலே பொங்கல் வைத்து நம்ம வணங்குகின்றோம். அப்புறம் இஷ்ட தெய்வத்தை வணங்குறோம், குல தெய்வத்தை வணங்குகின்றோம். இது முற்றத்திலே வைக்க வேண்டிய ஒரு பொங்கல். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயாக விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானை வணங்கும் பொழுது நமக்கு மழை வளம், நிலவளம், செல்வ வளம் எல்லாம் கிடைக்கும். அது சூரிய பகவான் இல்லாவிட்டால் எதுவுமே கிடையாது, உலகமே இருண்டு போய்விடும். காரணம், எல்லாமே சூரியனுடைய ஒளிக்கதிரால் ஏற்படுகின்றது தான் இந்த உணவுகள், தானியங்கள், உயிர், உயிர் வளர்ச்சி, ஆரோக்கியம் எல்லாமே. ஒன்றும் வேண்டாம், நீங்கள் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சத்து, அதாவது எலும்புகளுக்கான சத்து குறைகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது டி வைட்டமின் குறையுது அப்படின்னு சொன்னால் சூரிய ஒளியில் மட்டும்தான் அது மிக அற்புதமாக கிடைக்கும். என்னதான் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அந்த டி குறைந்தால் நமக்கு வந்து ஆரோக்கியம் என்பது ரொம்பவும் பாழ்பட்டு போகும். அதனால தான் தினசரி குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது சூரிய ஒளியிலே நிற்கச் சொன்னார்கள். நாம் வீட்டிலே ஒரு குளிர்சாதன அறையிலேயோ இல்லை ஜன்னல் இல்லாத ஒரு வீடுகளிலேயோ நாம் அடைந்து கிடப்பதினாலே அந்த வாய்ப்பு நமக்கு கிடையாது. முன்னோர்களெல்லாம் அந்த வாய்ப்பினை பெற்றார்கள். அதனால தான் இந்த பொங்கல் அன்னைக்காவது நீங்கள் வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வைக்காமல் முற்றத்திலே வைக்க சொன்னார்கள். இது வான் சிறப்பு சூரியன். இப்போ மாடு என்பதற்கு கால்நடை என்னட்டு மட்டும் அர்த்தம் கிடையாது. மாடு என்றாலே செல்வம் என்றுதான் அர்த்தம். மாடல்ல மற்ற பிற அப்படி என்றாலே செல்வம் என்றுதான் அர்த்தம். அப்போ மகாலட்சுமிக்கு செய்யப்படுகின்ற அந்த வணக்கம்தான் மாட்டுப்பொங்கலாக நமக்கு பரிணமித்து இருக்கிறது. நாளைக்கு எப்போ மாட்டுப்பொங்கல் வைக்கணும் அப்படி என்பதற்கு புகழ்பெற்ற ஜோதிடர் எம் பி நாராயணன் வந்து மிக துல்லியமாக ஒரு நேரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த நேரம் வந்து காலையில் பொங்கல் வைக்கிறதா இருந்தால், மாட்டுப்பொங்கல் வைக்கிறதா இருந்தால் ஒன்பதரைலேருந்து பத்தரைக்குள்ளே வைக்கலாம். ஆனால் இது வந்து நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது மாடு இல்லாமலேயே மாட்டுப்பொங்கல் வைக்கக்கூடிய அவர்களுக்கு இந்த காலை நேரம் ரொம்ப சிறப்பான நேரமாக இருக்கும். ஆனால் கிராமத்துக்கு இந்த நேரம் சரியாக வராது. அந்த கிராமத்தில் மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டி மஞ்சள் பூசி வர்ணம் தீட்டி அதற்கு அலங்காரங்களெல்லாம் செய்து அந்த மாட்டு கொட்டடியிலேயே பொங்கல் வைக்க வேண்டும் என்பார்கள். அப்படி செய்பவர்களுக்கு மாலை நாலு பதினாறு முதல் ஐந்து பதினாறு வரை மாட்டுப்பொங்கல் வைப்பதற்கு மிகச் சிறப்பான ஒரு நேரமாக இருக்கும். இப்போ ஒரு கேள்வி எழும், மாடு எங்ககிட்ட கிடையாத, மாட்டுப்பொங்கல் கொண்டாடணுமா என்னட்டு. அவசியம் கொண்டாட வேண்டும். ஒன்று, நீங்கள் மாடு எந்த இடத்துல இருக்கோ அங்கேருந்து அந்த மாட்டை வரவழைத்து நீங்கள் கொண்டாடலாம். சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வாசலில் அந்த மாட்டை வரவழைச்சி மாடு கன்று வச்சுக்கிட்டு அந்த பொங்கலை படைச்சி கொண்டாடுவாங்க. இல்லை எந்த இடத்துல வந்து மாடுகள் பாதுகாக்கப்படுகிறதோ, கோசாலை என்று சொல்லப்படுகின்ற இடத்துல போயிட்டு நீங்கள் வைக்கலாம். இது ரெண்டும் இல்லாட்டி போனால் பகவான் கண்ணன், அந்த பகவான் கண்ணன் பசுமாடுகள் கூடயே இருக்கக்கூடிய கோபாலன் கோவிந்தன் என்கிற பெயரோடு இருக்கக்கூடிய அந்த கண்ணனை நினைத்து இந்த மாட்டுப் பொங்கலை நீங்கள் வைப்பது ரொம்ப உசிதமான ஒரு விஷயம். இந்த நாடெல்லாம் செழிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டிலே எழுபது பர்சன்ட் விவசாயிகள் தான். என்ன இருந்தாலும் ஒரு வாய் சோறு இல்லை என்று சொன்னால் நமக்கு அந்த உயிரை பாதுகாத்து கொள்வதென்பது அரிதினும் அரிதான செயல். ஆகையினால்தான் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஒரு விவசாயிக்கு பின்னால் தான் இந்த உலகமே போகிறது என்று சொன்னார். ஆனால் அந்த விவசாயியை நினைக்கக்கூடிய நாள். அப்போ இந்த சூரியன், மழை, மாடுகள் இவைகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்த செல்வங்கள் என்பதனாலே முதல் நாள் சூரியனை வணங்கிவிட்டு அடுத்த நாள் மாட்டினை வணங்க சொன்னார்கள். அன்னைக்கு கோபூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பான செயல். கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாம்பாளத்தில் அவர்கள் தோட்டம் காடுகளிலே விளைந்த அந்த பச்சை பயிர் காய்கறிகள் எல்லாம் வைத்து தேங்காய் பூ பழமெல்லாம் வைத்து உடைத்து அதில் நாட்டு சர்க்கரை எல்லாம் வச்சு அந்த தொழுவத்திலேயே பொங்கல் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அது ரொம்ப விசேஷம். இன்னொரு விசேஷமாக இருக்குது, மாட்டுப் பொங்கலுக்கு கணுப்பிடி பொங்கல் அப்படின்னுட்டு இருக்குது. இப்போ முதல் நாள் பொங்கல் வைக்கிறோம் இல்லையா, இந்த பொங்கலில் கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கணும். அந்த முன்னாடி ஆக்கின அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் மிச்சம் இருக்கணும். அதை சிறிது எடுத்து நதிக்கரை அல்லது குளக்கரை இங்கே போயிட்டு, அல்லது ஒரு திறந்த வெளி, முற்றம் மாதிரி இருக்கக்கூடிய திறந்த வெளி, அங்கே ஒரு செம்மண் கோலம் போட்டு மஞ்சள் இலை அல்லது வாழை இலை. அந்த வாழை இலை எப்படி வைக்கணும்னா சூரியன் இருக்கக்கூடிய திசை கிழக்கு நுனியாக வைக்க வேண்டும். அந்த முதல் நாள் சாதம் இருக்குது இல்லையா, அந்த சாதத்தை கொஞ்சம் வர்ணம் சேர்த்து மஞ்சள் நிற சாதம், இல்லை சிகப்பு நிற சாதம், வெள்ளை நிற சாதம், இந்த சாதத்தில் சின்ன சின்ன உருண்டைகளாக வைக்கணும். அதில் ஒற்றைப்படையில் இருக்கணும். ஏழு உருண்டை அல்லது ஒன்பது உருண்டை. அந்த உருண்டைகளெல்லாம் அந்த இலையில அடுக்கி வைக்கணும். ஒரு ஒரு வர்ணத்துக்கு ஒரு ஒரு வரிசையை அடுக்கி வைத்து தேங்காய் உடைத்து வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, புஷ்பம் எல்லாம் சாற்றி கற்பூர ஆரத்தி செய்ய வேண்டும். இது ரொம்ப விசேஷம். அதாவது இப்படி செஞ்சோம்னா அந்த சகோதரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த உறவுகள் நன்கு செழிக்கும், சகோதரர்களுடைய ஆயுள் வந்து வளரும், அவர்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்பது இந்த கணுப்பிடி பொங்கலுடைய ஒரு தாத்பரியம். கிராமத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கலுக்கு என்ன சிறப்புன்னு சொன்னால், அந்த காளை மணியோசை களத்து மணி நெல்லோசைங்கிறது போல் மணிகளெல்லாம் கட்டி கலகலகல என்று அந்த கலகல மாடுகள் அசையும் போது வருகின்ற மணி சப்தமானது மிகப்பெரிய மங்கள சப்தமா, மிக மிகப்பெரிய மங்கள சப்தமா. அதனால் அந்த மணிகள் ஆடிக்கிட்டே இது வீட்டை சுற்றி சுற்றி வருகின்ற பொழுது, அல்லது நம்ம ஏதாவது ஒரு மைதானத்தில் கொண்டு போய் அதை அப்படியே ஃப்ரீயாக விடுகின்ற பொழுது, அப்படி மாடுகளை எல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வண்டியில் பூட்டி சாயங்காலம் ஆனவன்னா பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிற ஒரு பெரிய ஓசையோடு தெருவில் போவதை பார்க்கலாம். அந்த மாடுகளை எல்லாம் அலங்காரம் பண்ணி போகிறத பார்க்கலாம். இதுக்கு ஸ்வச்சந்த சாரம் அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்குது. அதாவது பசுவை வந்து எல்லாம் குளிப்பாட்டி அதுக்கு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தேங்காய் பொங்கல் எல்லாவற்றையும் தந்து வாழைப்பழத்தை தந்து அதை என்ன பண்ணணும்னா மாலையிலே அதை கொஞ்சம் அப்படியே சுதந்திரமாக உலவ விட வேண்டும், ஓட விட வேண்டும் என்று சொல்வார்கள். இது அந்த மாட்டுப்பொங்கல். அதனால் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்தந்த வீட்டு மாடுகளெல்லாம் அப்படியே தெருவை சுற்றி சுற்றி கோலாகலமாக வரும். கூடவே அந்த சிறுவர்களெல்லாம் ஓஹோ என்று சப்தம் போட்டுக்கொண்டு செல்வதை பார்க்கின்ற பொழுது அந்த மாட்டுப்பொங்கலுடைய விசேஷம் நமக்கு மிகச் சிறப்பானதாக தெரியும். அப்படிப்பட்ட மாட்டுப்பொங்கல் மறுபடியும் சொல்லுகின்றேன், இந்த மாட்டுப்பொங்கலை வைக்க வேண்டிய நேரம், அதாவது மாடு இல்லாதவர்கள் அல்லது மாட்டை காலைக்குள்ளேயே குளிப்பாட்டி எல்லாத்தையும் செய்ய முடிந்தவர்கள் ஒன்பதரை மணியிலிருந்து பத்தரை மணிக்குள் மாட்டுப்பொங்கலை செய்யலாம். அப்படி செய்ய இயலாதவர்கள், மாடுகளை எல்லாம் காலையில் குளிப்பாட்டி அலங்கரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மாலை நாலு பதினாறு முதல் ஐந்து பதினாறுக்குள் இந்த மாட்டுப்பொங்கலை வைக்கலாம். இந்த மாடு என்பது செல்வம். செல்வம் சேர்வதற்கான அற்புதமான நாள் நாளைய நாள்.